அது அவங்களுக்கு தெரியும்.
யூடியூப் சேனல்ல பெரிய மாஸ்டர் அதிராம்பட்டினமே வந்து கிடையாது, நம்மளாம் விளம்பரமே கிடையாது.
பயங்கரமா லக்ஸரி கொடுத்துட்டு
கண்டிப்பா கண்டிப்பா.
முதலிரவு அன்றைக்கு கணவனை பார்க்கிறாள். கணவன் போட்டோவில் காட்டப்பட்ட கணவனுக்கு மாற்றமாக இருக்கிறார். எனக்கு வாழ பிடிக்கவில்லை, தலாக். எதற்காக இந்த சபையில் அதை நினைவுபடுத்துகிறேன் என்றால்,
ஹீரோ
போங்க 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 சார்.
ஹாய் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நமக்கு ஒரு மிக முக்கியமான திருமணம். என் குடும்ப நண்பர் அப்துல் காதர் அவருடைய மகளுக்கு நடைபெற்ற திருமணம். மாஜித் உடைய மகன் ஹாசர் என்பவருக்கும் எனது குடும்ப நண்பர், மிக நெருங்கிய நண்பர் அவர் அப்துல் காதர் அவருடைய மகள் சபீஹா மணமகளுக்கும் இது மேலத்தெரு சாணாவயல் பகுதியிலே நடைபெற்ற நிக்காஹ் நிகழ்ச்சியும் அதற்கு முன்பு நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சி மற்றும் இதர நிகழ்ச்சிகள் குறித்த ஒரு வீடியோ. இன்றைய வீடியோவில் மிகச்சிறப்பு என்று சொன்னால் எங்களுக்கு பாடம் பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மற்றும் அவர்களிடம் பாடம் பயின்ற மாணவர்கள் அனைவருடன் ஒரு கலந்து உரையாடல் என்று ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு திருமண நிகழ்ச்சியாக இருந்தது. முழு வீடியோவையும் கண்டு ரசியுங்கள்.
ஜாஃபர்.
அது அவங்களுக்கு தெரியும்.
யூடியூப் சேனல்ல பெரிய மாஸ்டர் அதிராம்பட்டினமே வந்து கிடையாது, நம்மளாம் விளம்பரமே கிடையாது.
பயங்கரமா லக்ஸரி கொடுத்துட்டு
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களை என்னன்னு போட்டுருவாரு, என்ன உங்களை போட்டுருவாரு.
+1.
வாங்கப்பா
சரி சார், இந்த வந்துடுறேன், இந்த வந்து
கவனிச்சுக்க நம்மள. கௌரியை கவனிச்சுக்க மறந்துடாத. இஷாக், இஷாக், இஷாக்லாம் பேசுறீங்க.
சரி வாங்க. Thank you.
இல்லை காதர் போயாச்சா? சரி நான் வாங்க.
உணர்ந்து இன்றைக்கு குடும்பவியல் நடத்துகிறார்களா என்றால் அவர்களுக்கு குடும்பவியல் என்றால் என்னவென்றே கற்றுக் கொடுக்கப்படாமலேயே திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. அதனால் இருவரும் தன்னுடைய பொறுப்புகள் அந்த சுமைகளில் அவர்கள் மார்க்க கல்வி இல்லாமல் வாழ்கிற போது அந்த குடும்பவியல் வாழ்வு அல்லாஹ்வினுடைய அபிவிருத்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் சென்று விடுகிறது. நாம் கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம் அது. இரண்டாவது விஷயம் என்ன? இஸ்லாம் ஒரு குடும்பம் அபிவிருத்தியாக வேண்டும் என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, குடும்பம் என்று சொன்னால் அபிவிருத்தி அங்கதான் இருக்குனாங்க.
ஒவ்வொரு பெண்களுக்கு இஸ்லாம் அழகிய முறையில் சொல்லிக் கொடுத்தது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை வளர்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்களே. ஃபாத்திமா அவர்களுக்கும் அலி அவர்களுக்கும் சண்டை வராமல் இருந்திருக்கிறதா? எத்தனை சண்டைகள் வந்தாலும் கணவருக்கும் மனைவிக்கும் மத்தியில் வருகிற காலையில் திருமணம், இரவில் தலாக் ஏற்படுகிறது. என்ன காரணம்? காலையில் நிக்காஹ் முடித்து செலவழித்து ஒப்பந்தங்கள் எல்லாம் முடித்து இரவில் திருமணம் விவகாரத்தில் முடிந்து விட்டது, தலாக்கில் முடிந்து விட்டது. காரணம் என்னவென்று பார்த்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சுன்னாவை இந்த திருமண பந்தத்தில் அறிமுகப்படுத்தினார்களோ அந்த சுன்னா அங்கே மீறப்பட்டது. இதை எதற்காக நினைவுபடுத்துகிறேன் என்று சொன்னால், திருமணம் என்பதை கலாச்சாரமாக நினைத்து வாழ்வதற்குரியது அல்ல. அது திருமணம் என்பது ஒரு இபாதத், ஒரு வணக்க வழிமுறை. அது நீங்கள் நடத்துகின்ற குடும்பவியல், அது ஒரு வணக்க வழிபாடு என்பதை நினைத்து நடத்தப்பட வேண்டும். அந்த திருமண காரணத்தை சொன்னார்கள். மணமகன் கருப்பாக இருக்கிறான், அந்த பெண்மணி முதலிரவில் பார்க்கிறாள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், திருமணம் முடிப்பதாக இருந்தால் நீங்கள் நேருக்கு நேராக சந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும், அது திருமணத்தினுடைய சுன்னா. அங்கே பார்க்கப்பட்டது போட்டோக்கள் மட்டும்தான். போட்டோ எடிட் செய்யப்பட்டது, பெண்ணிடத்தில் மணப்பெண்ணிடத்தில் காண்பிக்கப்பட்டது, மணமகனை அழகாக காண்பிக்கப்பட்டது. முதலிரவு அன்றைக்கு கணவனை பார்க்கிறாள், கணவன் போட்டோவில் காட்டப்பட்ட கணவனுக்கு மாற்றமாக இருக்கிறார். எனக்கு வாழ பிடிக்கவில்லை, தலாக். எதற்காக இந்த சபையில் அதை நினைவுபடுத்துகிறேன் என்றால், திருமண பந்தத்தை இபாதத்தாக நினைத்து வாழப்பட வேண்டும். மேலை நாட்டு கலாச்சாரமோ அல்லது அண்டை வீட்டுக்காரர்கள் வாழுகின்ற வாழ்க்கையோ அல்லது தொலைக்காட்சியில் சீரியல் நடத்துகின்ற அந்த நாடகத்தில் வருகின்ற வாழ்க்கையை போன்று வாழ்வதல்ல இந்த திருமண வாழ்வு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த மணப்பெண்ணாக இணைகின்ற அந்த பெண்மணியாக இருந்தாலும் இவர்களுக்கென்று ஒரு சுமை, ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகின்ற நாள் இந்த நாள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ரார்கள், உங்களுடைய பொறுப்புகள் குறித்து நீங்கள் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய சுமை அது! திருமணம் முடிக்கக்கூடிய மணமகனாக இருந்தாலும், இதுவரையிலும் திருமணம் முடித்து விட்டவர்களாக இருந்தாலும், இனிமேல் திருமணம் முடிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய இளைஞர் சமூகமாக இருந்தாலும், இந்த ஹதீஸை தன்னுடைய நினைவில் எப்போதுமே வைத்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்விலே இருக்கிறார். முஹம்மது ரசூலுடைய வாழ்வுக்கு மாற்றமாக ஒரு திருமண வாழ்வை நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் அந்த வாழ்வு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு கணவன் தன்னுடைய குடும்பத்திற்கு பொறுப்புதாரனாக இருக்கிறான். அவனுடைய பொறுப்பை குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவான். உன்னுடைய மனைவிக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள் என்ன? அந்த உரிமைகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாயா? அந்த மனைவியினுடைய குடும்பத்தார்கள் அவருடைய தாய் தந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமை என்ன? அந்த உரிமைகளை நீ கொடுத்திருக்கிறாயா? ஒரு கணவனாக ஒரு மனைவிக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளை அறிந்து கொள்வது குடும்பவியல் வாழ்க்கையில் மிக அத்தியாவசியமானது. இன்றைக்கு பெரும்பான்மையான சமூகம் இளைஞர்கள் எல்லாம் திருமணம் முடிக்கிறார்கள். ஆனால் குடும்பவியலுடைய வாழ்வு குறித்து தெரியாமலே திருமணம் முடிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், திருமண பந்தத்திற்கு பிறகு ஒரு பெண்மணி அவள் பொறுப்புதாரி ஆவாள். எதற்கு? கணவனுடைய பொருளாதாரத்திற்கும் கணவனுடைய குழந்தைகளுக்கும் கணவனுடைய இல்லத்திற்கும் அந்த பெண் பொறுப்பை உணர்ந்து இன்றைக்கு குடும்பவியல் நடத்துகிறார்களா என்றால் அவர்களுக்கு குடும்பவியல் என்றால் என்னவென்றே கற்றுக் கொடுக்கப்படாமலேயே திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. அதனால் இருவரும் தன்னுடைய பொறுப்புகள் அந்த சுமைகளில் அவர்கள் மார்க்க கல்வி இல்லாமல் வாழுகிற போது அந்த குடும்பவியல் வாழ்வு அல்லாஹ்வினுடைய அபிவிருத்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் சென்று விடுகிறது. நாம் கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம் அது. இரண்டாவது விஷயம் என்ன? இஸ்லாம் ஒரு குடும்பம் அபிவிருத்தியாக வேண்டும் என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, குடும்பம் என்று சொன்னால் அந்த மகனார் வீட்டில் இல்லாத போது மருமகளிடத்திலே சென்று சந்திக்கிறார்கள். முதலாவது அந்த மருமகளிடத்தில் கேட்கிறாங்க, உங்களுடைய குடும்ப சூழல் எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெண்மணி சொன்னாங்க, ரொம்ப சிரமமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே போகும்போது சொல்லிட்டு போனாங்க, உன்னுடைய கணவர் வந்தால் வீட்டு வாசல் படியை மாத்தி போட சொல்லு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் வந்தார். அந்த பெண்மணி சொன்னாங்க, ஒரு முதியவர் வந்து விட்டு போனார், அவரிடம் உங்களிடத்தில் ஒரு செய்தி சொல்ல சொன்னார், வீட்டு வாசற்படியை மாத்த சொன்னார். அதற்கு என்ன காரணம் தெரியுமா உனக்கு? உன்னை தலாக் செய்ய சொல்லி என்னுடைய தந்தை உத்தரவிட்டு சென்றிருக்கிறார் என்றார்கள். அந்த பெண்ணை தலாக் விட்டு மீண்டும் ஒரு திருமணம் முடித்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அந்த பெண்மணி இடத்தில் கேட்டார்கள், உன்னுடைய கணவர் எங்கே? அவர் எங்கே? இந்த வீட்டுக்கு அனுப்பும் போது அவர்களுக்கு நீங்கள் கட்டாயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் சென்றால் அங்கு உள்ள பிரச்சனையே ஒரு வாப்பா அம்மாவாக எங்களுடைய ஒரு வாப்பா சொல்லி வளர்க்க வேண்டும்.
ஒதுங்கி நிக்கிறிய,
நீ கணவனுடைய வீட்டிலிருந்து என்னுடைய வீட்டுக்கு தகப்பன்மார்களை பார்க்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
முதுகு வலிக்குது. அது.
கணவர் திட்டாரா, உனக்கு என்னமா தலையெழுத்தா, நீ வந்துமா என் வீட்டுக்கு, சோழி முடிஞ்சுச்சு. அப்ப இஸ்லாம் அழகிய முறையில் சொல்கிறது, கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுடைய ஒவ்வொரு மனைவிமார்களும் புரிந்துணர்வு இருந்தது, கணவனை புரிந்திருந்தார்கள். அதனால் அன்பிற்குரிய பெண்ணாக மரணித்தார்கள். ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷிலிருந்து இந்த உலகத்தில் படைத்த பெண்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாம் உரைத்த ஒரு முதல் பெண் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஏன்? எதை வைத்து? கணவரை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை அவர்களுக்கு இருந்தது. கணவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பண்பாடு அவர்களிடத்தில் இருந்தது. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாம் உரைத்தான். பெண்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், திருமண பந்தத்திற்குள் நுழைந்து விட்டால் உங்களுடைய சொர்க்க வாசல் அபிவிருத்தி ஏற்படுத்தட்டும். வபாரக உங்களுடைய அந்தரங்க விஷயத்தில் அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்படுத்தட்டும். வஜமா பைனகுமா ஃபீ கைர், நன்மையான விஷயங்களில் நன்மையான காரியங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் இருவரையும் ஒன்றிணைப்பானாக என்று சொல்லி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது மகள் ஏ சபீகாவை 60 கிராம் தங்க நகையை மகராக கொடுக்கப்பட்டதின் பெயரில் M ஹாசராகிய உங்களுக்கு எனது மகளை திருமணம் முடித்து தருகிறேன். உங்களுக்கு சம்மதமா? அஸ்ஸலாமு அலைக்கும். சம்மதம்.
அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபீ கைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது இந்த திருமணம் குறித்து பதியப்பட்ட தகவல்கள் சபையோருக்கு வாசிக்கப்படுகின்றது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே.
மணமகன் மற்றும் மணமகள் இரு வீட்டார்கள் அழைப்பை ஏற்று இத்திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து விருந்தினர்களையும் மேலத்தெரு தாஜுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகள், தாஜுல் இஸ்லாம் சங்கம் இளைஞர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பெரிய பள்ளி ஜும்மா பள்ளி நிர்வாகிகளின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டு 1446 ஷாபான் மாதம் பிறை 17, ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி அளவில் மேலத்தெரு தாஜுல் இஸ்லாம் சங்க நிர்வாகத்தினரால் இத்தம்பதியர்களுக்கு பின்வரும் விவரங்களின்படி சாட்சிகள், உறவினர்கள், மணமக்கள் சார்ந்த ஜமாத்தார்கள் முன்னிலையில் மேலத்தெரு ஹிதாயா நகரில் உள்ள மணமகனின் இல்லத்தில் இஸ்லாமிய ஷரீஅத் சட்டத்திற்கு உட்பட்டு இத்திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. மணமகன் விவரம், மணமக்கள் விவரம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் ஊர், கதவு எண் 26/1, மேல தென்புறம் கீழ்ப்பக்கம் மேலத்தெருவில் வசித்து வரும் ஜனாப் எம் மாஜிதீன் அவர்களின் மகன் M ஹாசர் மணமகனை தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் ஊர், கதவு எண் 42A/1, மேல வடபுறம் மேலத்தெரு முகவரியில் வசித்து வரும் ஜனாப் எஸ் அப்துல் காதர் அவர்களின் மகள் ஏ சபீஹா மணமகளுக்கு திருமணம் முடித்து வைக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மணமகன் சார்பில் மணமகளால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மகர் 60 கிராம் தங்கம் மட்டும். மணமகனின் தந்தை எஸ் அப்துல் காதர் பொறுப்பாளர்களாக இருக்க ஜனாப் மௌலவி நியாஸ் முகமது நியாஸ் ஃபிர்தௌசி திருமணத்தை நடத்தி வைக்க மணமகனின் தந்தை எம் மாஜுதீன் முதல் சாட்சியாகவும் மணமகளின் சிறிய தந்தை எஸ் அலி அக்பர் அவர்கள் இரண்டாவது சாட்சியாகவும் இருக்க மேலத்தெரு தாஜுல் இஸ்லாம் சங்க நிர்வாக சபையினரால் இத்திருமணம் பதிவு செய்யப்படுகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் இத்தம்பதியர்களுக்கு பரக்கத் செய்வானாக. நல்ல விஷயங்களில் இவர்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த திருமண நிகழ்வுக்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் இரு வீட்டார் சார்பாக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காட்டு. காதர் சொல்ல மாட்டேன்ட்டான். நல்லா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. போஸ் இது யதார்த்தமாக தான் கொடுக்கணும்.
அதனாலதான் நம்மளுக்கு வச்சிருக்காங்க. தம்பி எடுத்துக்க.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஏங்க போட்டோக்கு 1000 ரூபா 1000 ரூபா செல்லாதாம்ல.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஆஜி சார் தான் மெயின் ஹீரோ. ஹீரோ அவர் தான், அவர் தான் ஹீரோ.
போங்க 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 சார். கரெக்ட் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வாங்க போவோம். சரி, நம்ம பேக் யாரும் வாங்க இல்லப்பா, இது இல்லப்பா, ரெண்டு ரொட்டி
இந்த மாதிரி இதை கொடுத்ததுங்க.
யாரை கொண்டு இது எங்க மச்சான்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள் அனைவருக்கும் விருந்து பரிமாற்றம் நடைபெறுகின்றது.
காதரங்க அந்த டைப் ரைட்டிங் பின்னாடியிலேருந்து சைக்கிள் வச்சு கொண்டு வரீங்க. அங்கே தங்கி சைக்கிள் வச்சு கொண்டு வரீங்க. நான் வந்து ப்ளஸ்
எவ்வளோ ஞாபகம் வச்சிருக்கீங்க.
நமக்கு இல்லை, ஐயோ நமக்கு 1 இயர் ஜூனியர்.
அந்த இது எடுத்தாங்களோ ப்ளஸ் டூவில் கேர்ள்ஸ் எப்போ எடுத்தாங்களோ அந்த செட்டோட போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அதோட முடிஞ்சுச்சு.
இன்னும் நீ குழம்பு குழம்பு இருக்காத. நீ வந்து எங்களுக்கு வந்து 1 இயர் சீனியர். ஆனால் காலேஜ் தான் எல்லாம் ஒரு செட். காலேஜ் ஒரு செட்.
காலேஜ் நாயகம்லாம் ஒரு செட்.
எல்லாரையும்
பார்க்கறதுல சந்தோஷமா இருக்குது.